துரோகிகள் வந்து யாருமே கிடையாது. துரோகி வந்து யாருமே கிடையாது. அப்போ துரோகிக்கும் போது தமிழிசையோட அப்பா குமரி அனந்தன் துரோகியா தமிழ்நாட்டுக்கு, தமிழனுக்கு?
துரோகிகள் நான் சொல்ல முடியாது. துரோகிகள் பார்த்தா அப்போ நீங்களும் இப்போ துரோகி தான்.
துரோகி என்னன்னு அவங்களே போய் கேளுங்க. அவங்க துரோகியா இவங்க துரோகியா? அவங்க அவங்க யார்? அவங்க அவங்க அப்பா யார்? அவங்க எந்த வழியில் வந்தாங்க?
தமிழிசை சவுந்தரராஜனே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ் ஆள். அவங்க பணத்துக்கும் அவங்க பதவிக்குக்கோசம் போயிட்டு அவங்க பிஜேபியில் அடிமையாக வாழறாங்க அவங்க, புரியுதுங்களா? அவங்களுக்கு தேவை பதவி.
துரோகி தமிழ்நாட்டில் யாருமே கிடையாது. துரோகினா என்ன அர்த்தம்னே தெரில. காவிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் இந்து தான். ஆறு முறை திமுக இருந்திருக்கு. எந்த இந்து கோயில்லாம் இடிச்சிருக்காங்களா? எந்த முஸ்லீம் கோயிலாம் இடிச்சிருக்காங்களா? அந்த மத கலவரம் வருதா?
பிஜேபின்னு ஒரு அஜெண்டா இங்கே வந்துச்சு, ஆட்சியை பிடிச்சிச்சின்னா அடுத்தது யார் வருவானா, பார்ப்பனை தான் வந்து தலைமையாக உட்காருவான். இவன் வந்து என்னதான் இருந்தாலும் சூத்திரன் தானே அண்ணாமலை. அப்போ எப்படி நீ அந்த தலைமையில் நீ அங்கே அடுத்ததில் உட்கார முடியும்? பார்ப்பனை வந்து அது அதுக்கு அடித்தளமாக தான் உன்னை மேலே உட்கார வச்சிருக்கான்.
காவிகள் ஆளக்கூடாதுன்னா காவி வச்சு என்ன பண்ணுவீங்க? மசூதி இடிச்சு ராமர் கோயிலை கட்டினீங்க, அதனால என்ன பிரயோஜனம்?
அவங்க கிட்ட யார் வேணா ஆளலாமே. அது என்ன காவி மட்டும் ஆளக்கூடாதுன்னு இதாக இருக்குதாண்ணா? இப்போ டெல்லியில் பிரதமர் நம்ம ஏற்றுனுக்குறோம், காவி தான் ஏற்றுனுக்குறோம்.
தமிழிசை வந்து ஒரு ஆளுநர் பதவி கொடுத்து அவங்கள வந்து நிற்க வச்சு அவங்கள எவ்வளோக்கு எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ அது பிஜேபி பண்ணிட்டு தான் இருக்காங்க.
தமிழ்நாட்டில் எதுவுமே இது பண்ண முடியாது. ஆர்எஸ்எஸ் அமைப்பும் சரி, பிஜேபியும் சரி, தமிழ்நாட்டில் இது பண்ண முடியாது. இது வந்து பெரியார் போட்ட விதை.
வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவன் எல்லாம் ஒ- ஒத்துமையாக இருக்கும், சரிங்களா? அப்போ ஒத்துமையாக இருக்க சொல்ல எப்படி வந்து அவன் காவி மட்டும் ஆட்சி கொண்டு வந்தால் இது எப்படி ஒரு சகோதர நாடாக வந்து இருக்க முடியும், மாநிலமாக இருக்க முடியும்? அதனால் வந்து இங்கே காவி எடுபடாது, எந்த காலத்துலையும் காவி எடுபடாது.
அப்படி ஆண்ட நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி சிஎம் இருந்த இடத்துல இன்னைக்கு பிஜேபிகிட்ட நம்ம இருந்து நம்ம கையேந்திர மாதிரி வச்சுட்டு தமிழ்நாட்டை குட்டிச்சவராடு. இப்போ இங்கேருந்து இப்போ நாற்பது எம்பிக்கிறாங்க. இப்போ நாற்பது எம்பி நம்ம போய் பேசுகிறாங்களே, அங்கே ஏதாவது பதில் சொல்கிறாங்களா? ஒன்றும் சொல்லுவாங்க.
துரோகி என்னன்னு அவங்களே போய் கேளுங்க. அவங்க துரோகியா இவங்க துரோகியா? அவங்க அவங்க யார்? அவங்க அவங்க அப்பா யார்? அவங்க எந்த வழியில் வந்தாங்க? எதிர் எடுத்தோடனே வந்தாங்களா? ஏ அவங்க எந்த வழியில் வந்தாங்க? அவங்க அப்பா கொள்கையில் தான் வந்தாங்க. அவங்க அவங்க எடுத்த உடனே அவங்களுக்கு வந்து இப்போ தமிழ்நாட்டில் ஒருத்தர் போகிறாங்கன்னா இப்போது போகிறாங்கன்னா அவங்க கொள்கையில் எடுத்த உடனே அவங்களுக்கு கவர்னர் மாநில லெவலில் பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா அவங்க அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பேசுவாங்க.
தமிழிசை சவுந்தரராஜனே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ் ஆள். அவங்க பணத்துக்கும் அவங்க பதவிக்குக்கோசம் போயிட்டு அவங்க பிஜேபியில் அடிமையாக வாழறாங்க அவங்க, புரியுதுங்களா? அவங்களுக்கு தேவை பதவி. இதுதான்.
பாஜகவோட செயல்பாடுகள் தமிழ்நாட்டில் என்ன இருக்குன்னு பாக்குறீங்க?
பாஜகன்றதே தமிழ்நாட்டில் ஒரு பேச்சே இல்லைங்க முதல்ல, புரியுதுங்களா? பாஜகன்றது தமிழ்நாட்டில் யாருமே பேசப்படுறது கிடையாது யாருமே. அது ஒரு இயக்கம்னு சும்மா ஏதோ ஒரு ஆர்எஸ்எஸ் அமைப்பை வச்சு ஏதோ இது பண்ணிருக்காங்க தவிர தமிழ்நாட்டில் எதுவுமே இது பண்ண முடியாது. ஆர்எஸ்எஸ் அமைப்பும் சரி, பிஜேபியும் சரி, தமிழ்நாட்டில் இது பண்ண முடியாது. இது வந்து பெரியார் போட்ட விதை தமிழ்நாட்டில். அந்த விதையை வளர்ந்துக்கினே தான் போவோம் தவிர யாரும் அதை அழிக்கவும் முடியாது. அது
துரோகிகள் நான் சொல்ல முடியாது. துரோகிகள் பார்த்தா அப்போ நீங்களும் இப்போ துரோகி தான். காவிகள் ஆளக்கூடாதுன்னா காவி வச்சு என்ன பண்ணுவீங்க? மசூதி இடிச்சு ராமர் கோயிலை கட்டினீங்க, அதனால என்ன பிரயோஜனம்?
காவி தானே. அந்த இடத்துல ஒரு பள்ளிக்கூடம் ஒரு காலேஜ் கட்டியிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பேர் இருந்திருக்கும். இப்போ காவி வந்து இங்கே என்ன பண்ண போகுது சொல்லுங்க? காவி யாருக்காக காவி? உங்களுக்கு எனக்கும் மற்றவங்களுக்கு காவி போட்டால் எல்லாமே கிடச்சிருமா? கல்வி இருந்தால் தாங்க உங்களுக்கு காவிக்கெல்லாம் மரியாதை. கல்வியே சரியா இல்லைன்னா காவிக்கு என்ன மரியாதை கிடைக்கும்? அதை தெரியாமல் இன்னும் நம்மளை மறுபடியும் மூட நம்பிக்கை கொண்டு வர்றானுங்க. காவி ஆளக்கூட சரி, காவி ஆள்னா என்ன பண்ண போறீங்க? பள்ளிக்கூடத்தெல்லாம் அடிச்சுட்டு கோயில் ஆக்கிடுவீங்களா? எல்லோரும் பூசாரி ஆக்கிடுவீங்க? எல்லாரும் வந்து எல்லோரும் மொட்டை அடித்து குடுமி வச்சு எல்லாம் என்ன சொல்கிறது, பூணூல் பொண்ணு சுற்றுங்கன்னு சொல்லுவாங்களா? காவிக்கும் கல்விக்கும் சம்மந்தமே இல்லை. கல்வி மட்டும்தான் எல்லாருமே உயர்த்துமே தவிர காவினால் ஒன்றுமே பண்ண முடியாது.
அவங்க கிட்ட யார் வேணா ஆளலாமே, அது என்ன காவி மட்டும் ஆளக்கூடாது என்ன இதாக இருக்குதான்னா? இப்போ டெல்லியில் பிரதமர் நம்ம ஏற்றுனுக்குறோம், காவி தான் ஏற்றுனுக்குறோம். பெரிய ராஜாவாக இருக்கும்போது அவர், இவங்களாம் சின்ன ராஜா தான். அவங்க நினச்சா அவங்கள என்ன வேணா பண்ணிடலாம். இவங்க என்ன பண்ணுறாங்க, எது வந்தாலும் லெட்ரு போடுறேன் லெட்ரு போடுறேன் லெட்ரு போடுறேன். இவங்களால தனிச்சையாக முடிவு எடுக்க முடியுதா? சிலோனில் மீனை பிடிக்கிறாங்க, தனிச்சையாக முடிவு எடுக்க முடியலையே. நான் லெட்ரு போட்டேன், அப்போ மோடிக்கிட்ட தான் காவிக்கிட்ட தான் போகிறாங்க இவங்க. அப்போ காவி பவர்னு நம்மளுக்கே தெரியுதே. அதனால அவங்க சொல்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இவங்க வந்து நல்லவங்க கிடையாது. அது ஜெயலலிதா, காமராஜர் ரொம்ப நல்லவராக இருந்தார், அண்ணாதுரை கொஞ்சம் நல்லவராக இருந்தார், எம்ஜிஆர் கொஞ்சம் நல்லவராக இருந்தாங்க. அப்படியே படி ஸ்டெப் ஸ்டெப்பாக குறைஞ்சினே வருது. ஜெயலலிதா வரும்போது நல்லா இந்த தீவிரவாதி இந்த இவங்க ரவுடிசம் எதுவுமே இல்லை. அந்த காலத்தில் கருணாநிதி வரும்போது ரவுடிசம் வந்தது. இப்போ ஸ்டாலின் வந்து இன்னும் அதிகமாக வந்துடுது. ரவுடிசம் ஒழிக்கணும்னா இப்போ வேறு கட்சி தான் வரணும், திமுக டோட்டலாக வரக்கூடாது. ரவுடிஸ் மறுபேரே டி திமுக தான்.
தமிழிசை வந்து ஒரு ஆளுநர் பதவி கொடுத்து அவங்கள வந்து நிற்க வச்சு அவங்கள எவ்வளோக்கு எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ அது பிஜேபி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து தமிழ் மாநிலத்துக்கு இல்லாத ஒரு தேவையில்லாத விஷயத்த வந்து பிஜேபிக்கு கட்சியில் இருக்கணுமேன்றதுக்கோசம் பேசுகிறாங்க. காவிகள் ஏன் இருக்கக்கூடாதுன்னா இங்கே வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவன் எல்லாம் ஒ- ஒத்துமையாக இருக்கும், சரிங்களா? அப்போ ஒத்துமையாக இருக்க சொல்ல எப்படி வந்து அவன் காவி மட்டும் ஆட்சி கொண்டு வந்தால் இது எப்படி ஒரு சகோதர நாடாக வந்து இருக்க முடியும், மாநிலமாக இருக்க முடியும்? அதனால் வந்து இங்கே காவி எடுபடாது, எந்த காலத்திலும் காவி எடுபடாது, அதுக்கான வாய்ப்பு இல்லை.
தமிழ்நாட்டுல பாஜக ஜெயிக்குமா? அவங்க
என்ன சொல்கிறது, இப்போ வந்து யூனிவர்சிட்டியில் அந்த ஒரு பாலியல் விஷயமா அந்த யூனிவர்சிட்டியில் நடந்தது.
அண்ணா யூனிவர்சிட்டி.
அதுக்கு எல்லா அனைத்து கட்சியிலும் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க, வேறு மாதிரி போராட்டங்கள் பண்ணாங்க. இவர் என்ன பண்ணார், அண்ணாமலை சாட்டையால் அடிச்சுக்கினார். ஆனால் அதுவும் சரி, நான் சாட்டையால் அடிச்சுக்கினேன், நீ சாட்டையால் அடிச்சிட்ட உடனே ஒரு அஞ்சு பேர் வச்சு சாட்டையால் அடிச்சுது, நீ வந்து ட்ரூ என்னது ட்ரெண்டிங் ஆகிட்ட, உன்னை வச்சு மீம்ஸ் போட்டவங்க நிறைய பேர். அதுக்கு பதிலாக நீ வந்து போராட்டத்தில் இறங்கியிருக்கலாமே.
இந்த பத்து பேர் வச்சுன்னு கூட நீ யூனிவர்சிட்டி முன்னாடி போய் நில்லு.
தமிழிசை சவுந்தரராஜன் பண்ணாங்கல்ல.
ஆ அவங்க கூட கேட்டாங்க, அவங்க கூட கேட்டாங்க. ஏன்னா அவங்க தமிழ் பொண்ணாக இருக்க தான் கேட்டாங்க. இதே அவங்க வந்து ஊப்பிலே எங்கன்னா அதை பற்றி கண்டு கூட மாட்டாங்க. நான் டெல்லி கூட பார்லமெண்டத்தில் ஒரு லேடி கூட கேட்டாங்க எழுந்து, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவரை பற்றி எதுவுமே கண்டுக்கல. அவங்கள பற்றி பேட்டிலே போடல, நியூஸ்லேயும் போடல. அவங்க அமித்ஷாவை எடுத்து கேட்டாங்க. அந்த நியூஸ் நிறைய இடத்துல போடவே இல்லை. இது மாதிரி இவங்க மேலே நிறைய குற்றங்கள் இருக்குது. இவங்க பிஜேபி ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி மக்களுக்காகவோ மக்களுக்காக செய்யணுமோ அதெல்லாம் கிடையாது. வந்துட்டானுங்க, பத்து வருஷம் ஆயிடுச்சு. பத்து வருஷம் என்ன நடந்தது மட்டும் சொல்லுங்க, ஒன்றும் நடக்கலை.
துரோகிகள் வந்து யாருமே கிடையாது. துரோகி வந்து யாருமே கிடையாது. அப்போ துரோகிக்கும் போது தமிழிசையோட அப்பா குமரி ஆனந்தன் துரோகியா தமிழ்நாட்டுக்கு, தமிழனுக்கு? தமிழிசை ஆனந்தன் வந்து மோடி பிரதமராக இருக்கு உறுதுணையாக இருந்தாங்கன்னொடனே அந்த அம்மாவுக்கு மந்திரி ஆகலாம் அதாலான்னு ஆசைங்க. துரோகி தமிழ்நாட்டில் யாருமே கிடையாது. துரோகினா என்ன அர்த்தம்னே தெரில.
ஏன் அதை நான் அவங்க அப்படி சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
காவிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி எழுபத்தஞ்சி சதவீதம் இந்து தான். ஆறு முறை திமுக இருந்திருக்கு. எந்த இந்து கோயிலாம் இடிச்சிருக்காங்களா? எந்த முஸ்லீம் கோயிலாம் இடிச்சிருக்காங்களா? அந்த மத கலவரம் வருதா? இன்றைக்கி திமுக ஆட்சியில் மு க ஸ்டாலின் முதலமைச்சராக பல கோயில் குடமுழுக்கு எல்லா இதுலேயும் இன்றைக்கி தெய்வம்லாம் போயிட்டு தான் இருக்காங்க.
குடமா.
முஸ்லீம் இப்போ கோயிலுக்கு போகிறாங்க. அப்படி ஒற்றுமையாக இருக்கிற இடத்துல ஏன் பிரித்து என் கொள்கைக்குன்னா தனி நாடு கேட்கணும். இதுதான் இதுதான் கோரிக்கை. நானாக நான் சிஎம்மாக இருந்தால் தனி நாடு குடும்பம் எல்லா வளமும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் கொடுக்குறோம்.
ஆனா ஏன் அவங்க வந்து துரோகின்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏன் துரோகின்னா அதுதான் பிஜேபி வளர முடியல. இல்லைன்னா அண்ணாமலை சொல்லுவார் அண்ணா அறிவாலயத்தில் செங்கலை விடுவோன்ட்டு. அதெல்லாம் நடக்கிற காரியமா? அப்போ வந்து வன்முறையை தூண்டுறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தாமரை வளர்ந்தே தீரும்னு சொல்றாங்களே.
வளர திறமை வளர்ந்துட்டு போ, அதுக்கு ஏன் வஞ்சிக்காத, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்காத, அரசியலை வளர்த்துக்கோ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெறும், தாமரை மலர்ந்தே தீரும்னு சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, மலர்ந்து இதெல்லாம் தீரா சொல்ல முடியாது. கொஞ்சம் ஓட்டு வாங்குவாங்க அவங்க. ஏன் ஓட்டு வாங்குவாங்கன்னா ஸ்டாலின் மேலே ஒரு வெறுப்பில் வாங்குவாங்க. ஸ்டாலின்ன்றது இல்லை, எல்லாம் கட்ட பஞ்சாயத்து, ஆளுங்கட்சி சுத்தமாக கட்ட பஞ்சாயத்து, ஊழல் நிறையா, ஒரு பொதுமக்கள் கேட்டால் மரியாதை இல்லை, ஒரு மதிப்பு இல்லை. அவங்க ஆட்சி செய்கிறவங்க யாரோ அவங்களுக்கு தான் எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே இது. சாதாரண ஜனம் போனால் எங்கேயுமே மரியாதை கிடையாது. இந்த ஊழல், இந்த மழைநீர் கால்வாயெல்லாம் செம ஊழல். அவங்களே முடிஞ்சிச்சின்னு சொல்கிறாங்க, அவங்களே முடியலன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம எல்லாம் எல்லாம் கேன மாதிரி நினச்சிக்கிறாங்க. நாலாயிரம் கோடி செலவாயிடுச்சுன்றாங்க, எல்லாம் பக்காவாக முடிஞ்சிச்சுன்றாங்க. இன்ன வரைக்கும் மழைநீர் கால்வாய் வேலை நடந்துனுக்குது, இன்ன வரைக்கும் அப் டு டேட் வரைக்கும் நடந்துனுக்குது. அப்போ என்னதான் ஒன்று இப்போ நிதி செலவு பண்ணாங்கன்னு தெரியல. அதனால தான் வேற கட்சி வருன்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க, மக்களே எதிர்பார்க்குறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து பாஜக வெற்றி பெறும், தாமரை மலர்ந்தே தீரும்னு சொல்லி பாஜக சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு
வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து நிறைய க்ரைம்ஸு, நிறைய இதுவெல்லாம் நிறைய நடக்குது. நாளுக்கு நாள் கட்டுப்படுத்த முடில. அதனால் இப்போ நல்ல ஒரு இது வந்ததுன்னா வருவாங்க.
புரியுதுங்களா?
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து தாமரை மலர்ந்தே தீரும்னு சொல்லி சொல்றாங்க.
ஏங்க, தாமரையே மல மலராது முதல்ல. தமிழ்நாட்டில் ஒரு இடம் நீங்கள் வந்து காட்ட சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் ஒரு சும்மா நீங்கள் பிராமின் இருக்கிற ஏரியாலேயே வந்து பிஜேபியை நின்று வின் பண்ணி காட்ட சொல்லுங்கள். மயிலாப்பூர் தொகுதியில் பிஜேபியை நிற்க வைங்க, இறங்கி வேலை செய்யுங்க, வின் பண்ணுறீங்களா பார்க்கலாம். ஒரு இடம் நீங்கள் வந்து காட்டுங்க. மயிலாப்பூர் பிராமின் இருக்கிற ஏரியா மயிலாப்பூரில் வின் பண்ணி காட்டுங்க. மயிலாப்பூர் வந்து திமுக கோட்டை. இதுக்கப்புறம் யாருமே மயிலாப்பூரில் வர வாய்ப்பே கிடையாது.
தமிழ்நாட்டுல வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜக ஜெயித்தே ஆகும், தாமரை மலர்ந்தே தீரும்ங்கிறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல ஒரு க ஒரு ஒரு எம்எல்ஏ சீட்டை வந்து தனிப்பட்ட முறையில் நின்று எங்கன்னா வாங்கிக்க சொ வாங்க சொல்லுங்கள். கூட்டணி இல்லாமல் வாங்க சொல்லுங்கள். நாங்கள் அதே மாதிரி கூட்டணி இல்லாமல் எந்த ஒரு சீட்டில் இருந்தாலும் நாங்கள் வின் பண்ணி காட்டுறோம். அவங்களால முடியாது. அவங்க வந்து கூட்டணி வச்சுப்பாங்க. என்னன்னா கள்ள கூட்டணி வச்சுருப்பாங்க. ஏகப்பட்ட கள்ள கூட்டணி வச்சுக்கின்னு அவங்களால முன்னுக்கு வரோம் யா பண்ணுவாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தாமரை மலர்ந்தே தீரும்னு சொல்றாங்க.
ம் வாய்ப்பே கிடையாது.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இன்னமும் இது வந்து கீழ் நோக்கி தான் போகும். மற்ற மாநிலங்களில் வேணால் இதை வந்து இது நடைமுறைக்கு வந்து கொஞ்சம் ஊடுருவி ஊடுருவி இருக்கிற எம்பிக்களை எம்எல்ஏக்களை வாங்கி அது மாதிரி கட்சியை உடச்சி சில விஷயங்களை பண்ணுறாங்க. அது தமிழ்நாட்டுக்கு எடுபடாது. ஏன்னா ஏன் அந்த எடுபடாதுன்னா, இந்தியா கூட்டணியை இது நாங்கள் வந்து வலிமையாக வலுப்படுறதுக்கோசம் இங்கே கூட்டணி ஆட்சி மட்டும்தான் இங்கே தத்துவமாக இருக்குது. அப்போ வந்து அந்த கூட்டணி ஆட்சியில் தான் இங்கே வந்து நடைமுறையில் வந்துட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கணுன்றது அது வந்து என்ற எந்த காலகட்டத்திலையும் நடைமுறையில் வரவே வராது. சேத்துல கூட தாமரை வளரக்கூடாதுன்னு தான் எங்களோட சிந்தனை. ஏன்னா அசுத்தமாயிடுமே இந்த தண்ணி.
இப்போ ரெண்டாயிரத்தி
நாலு பர்சன்ட் இருந்த பிஜேபி இன்னைக்கு பத்து பர்சன்ட் வந்திருக்குதுன்னா அது உன்னோட கடமை. யாரையும் தடுக்கலையா? கட்சி ஆரம்பிக்கிற தடுக்குன்னு சொல்லியா? யாருன்னா தடுத்தாங்களா? பிஜேபி யாருன்னா தடுக்கிறாங்களா? இல்லை எங்கன்னா பேனர் வைக்க விடாங்களா? கொடியை கை கட்டக்கூடாதுங்கிறாங்களா? எதனால் தடுத்தா பரவாயில்ல. திமுக ஆரம்பித்து இத்தனை வருஷம் ஆச்சு, எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இன்றைக்கி ஒவ்வொரு முத்தரும் ஆட்சி ஆண்டிருக்காங்க. நல்லா தானே இருக்குது. என்ன குறை இருக்குது மக்களுக்கு? எல்லாத்தையும் திருப்திப்படுத்த முடியாது, எல்லாத்தையும் திருப்திப்படுத்த முடியாது. இன்றைக்கி எல்லாமே நல்லா தானே இருக்காங்க, நல்லா தானே இருக்காங்க. இன்றைக்கி பஸ்ஸு திட்டம், காலை உணவு திட்டம், எல்லா தலைவருக்கும் மரியாதை, கோயில்களுக்கு மரியாதை, ஐயருங்களுக்கும் மரியாதை. இன்றைக்கி வந்து மக்களுக்கான அரசாகவே செயல்படுது. அது அவங்களால தாங்கிக்க முடியல. இப்போ பிஜேபி வந்து இந்த என்ன பண்ணிடுவாங்க? முஸ்லீம்லாம் தடுத்துவாங்களா? கிறிஸ்டின்லாம் தடுத்துவாங்களா? இந்து மட்டும்தான் வாழணும்னு சொல்லுவாங்களா? சொல்லுங்கள். இன்றைக்கி சமத்துவமாக வாழ்கிறோம். தமிழ்நாட்டில் ஒரு ஒரு அறிவு வாய்ந்த மக்கள் அதிகம், சிந்திச்சு போடக்கூடியவங்க. அதை வந்து மோடியால் எப்படின்னா நம்ம அங்கே வந்துடணும். அவங்க வந்து அரசியல் கண்ணோட்டத்தை தான் பார்க்குறாங்க தவிர மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சிக்கிட முடியல. அதுக்கு திமுகவை தமிழ்நாட்டில் காலி பண்ணிட்டா ஈஸியாக உள்ளே வந்துடலாம்.
அவங்களுடைய மோடியோட எண்ணம் அதுதான். திமுக தான் இங்கே வந்து நம்மளை கால் ஊன்ற முடியல, திமுக சுத்தமாக அழிச்சிட்டா நம்ம வரலாம்.
ஏன் பாஜகவில் தமிழ்நாட்டுல ஆட்சி பிடிக்க முடியல?
அறிவான தமிழ்நாட்டு மக்கள், அறிவுள்ள மக்கள் சிந்திச்சு செயல்படுவாங்க. யார் நல்லது செய்கிறாங்களோ, யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வாக்களிக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் திமுக அண்ணா திமுக தான். ஜெயலலிதா எம்ஜிஆர் இருக்க வரைக்கும் திமுக அண்ணா திமுக தான். இதை வந்து பொறுத்துக்க முடியல.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தாமரை மலர்ந்தே தீரும் சொல்றாங்க தமிழ்நாட்டுல, அது எப்படி?
அது எப்படின்னா, சிவன் கோயில், அந்த கோயில், முருகன் கோயில், அங்கே ஒன்றா மலரும். தமிழ்நாட்டில் மலரும் குளத்துல. தமிழ்நாட்டில் மரம்லாம் குளத்துல மலரும். ஏன் மலர வைக்க வேண்டியதானே? இருபத்தி நாலு இருபத்தி தோத்தாங்க, இருபத்தி மூணில் தோத்தாங்க. இது இப்போ இப்போ இருபத்தி நாலில் இந்த ஈரோடு எலெக்ஷன் நடந்தது. இது அதில் போட்டு எதுவுமே வரல அவங்க.
கோவிட்ல
இவங்க இவங்க கர்நாடகாவுக்கும் இப்போ பாண்டிச்சேரிக்கும் கவர்னரை மட்டும் மாற்றி மாற்றி போட்டுக்கிறாங்க. இவங்க வந்து என்ன ஒன்றுமே நீங்கள் ஏங்க க கட்சி ஆட்சிலாம் பிடிக்கிறது வேறு பட்சம். இங்கே லோக்கலில் கவுன்சிலருக்கு ஜெயிக்க சொல்லுங்கள். தாமரை அப்போ லைட்டாக மொட்டு விடட்டும். பத்து வருஷம் ஆயிடுச்சு, மக்கள்லாம் எல்லாரும் முழிச்சிக்கினாங்க. எல்லாரையும் ஏமாற்ற முடியாது. எதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறது, இன்றைக்கி நாற்பதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் இன்றைக்கி வரான் ட்ரெயினில் ஹிந்திக்காரன். மத்திய தான் பிரம்மாண்டமாக ஆளுதுல. உத்தரப்பிரதேசத்தில் வேலை கொடு அவனுங்களுக்கு, குஜராத்தில் வேலை கொடு, அசாமில் வேலை கொடு, ஒரே ஒரிசாவில் வேலை கொடு. அங்கேயும் முதலமைச்சர்லாம் இருக்கிறாங்கல்ல. அப்பயும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் எல்லாரையும் அனுப்பிச்சி விட்டுங்கிறீங்க. இப்போ தமிழ்நாட்டு முதலமைச்சர் மட்டும் எழுச்சி வாங்கினா அவர் வந்து எல்லாம் சேர்த்துக்கணுன்னு, தமிழ்நாட்டு மக்களுக்காக அவர் செய்யணும்னு அவசியம் இல்லைன்னு தமிழ்நாட்டு மக்களுக்காக செய்வார். அதுக்கு மேல் இடத்துல டீ குத்தா தானே மக்களுக்கு செய்ய முடியும். இப்போ சிஎம்முக்காக இந்த ஆட்சிக்காக பேசலை, நம்மளுக்காக வந்து ஒரு சிஎம்மை தேர்ந்தெடுத்திருக்கோம்.
புரியுது.
அப்போ நம்ம பிடிக்காமலே ஓட்டு போட்டோம். திமுக இதுக்கு முன்னாடி ஏடிஎம்க்கு பத்து வருஷம் இருந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ டிஎம்க்கு வந்தாங்க. அப்போ நம்ம பிடிக்காமலே ஓட்டு போட்டோம். பிடிச்சதுனால தானே போட்டு அவரை சிஎம் உட்கார வச்சுக்கிறேன். குறை சொல்கிறோம் சொல்லின்னு தான் இருப்பாங்க. அந்தந்த பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். பிஜேபி இத்தனை வருஷம் ஆண்டுங்கிறாங்க, பத்து வருஷமாக மத்தியில் இருக்கிறான். பத்து வருஷத்தில் எவ்வளோ அட்டுழியம் நடந்தது. ஒன்று மணிப்பூரில் நடந்தது, இங்கே தமிழ்நாட்டில் நடந்தால் நம்ம சும்மா இருந்துப்போமா? அது எவ்வளோ பேர் அசிங்கமான ஐநா சபையிலே பேசப்பட்டது. உங்களோட வெக்கமே இல்லாமல் பேட்டியும் கொடுக்காம ஒன்றும் கொடுக்காம ஒரு நியூஸ் இன்டர்வியூ கொடுக்காம ஒரு பிரதமர் இருப்பாரா? அவர் யோகா பண்ணுறதுக்கும் கோயிலுக்கு போகிறதுக்கும் காட்டுக்குள்ளே சுற்றுறதுக்கும் இதுக்கு மட்டும்தான் அவர் வீடியோ எடுத்து போட்டிருந்தார். மற்றபடி மக்களை செஞ்சாரா? ஏன் ட்ரம்மு வந்தாருன்ட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயோ ஒன்றுலேயோ எனக்கு ஏறு சரியா தெரில. அப்போ அவர் வராருன்ட்டு இவன் அந்த ஜனத்தை குஜராத் ஜனத்துங்களை ஃபுல்லாக பேனர் போட்டு மறைச்சான்.
இப்போ நம்ம குடிசை மாற்று வாரிய வீடுங்களாம் இருக்காங்க. அது மாதிரி அந்த எல்லாம் த வாழ்வாதாரம் இந்த இந்த தெருவோரம் இருக்கிறவங்க எல்லாரையும் ஒரு பெரிய பேனர், இவங்க பேனர் போட்டு ஃபுல்லாக மறைச்சிட்டு அவங்களை எட்டி விட பார்க்காத அளவுக்கு. ஆனால் அவர் குஜராத்தை சுத்தமாக வச்சுருந்தார். அவர் ஏமாத்தின காலம் வந்து அப்போது.
ஒரு இதுக்கு இப்போ எது பண்ணாலும் பண்ண நல்லது பண்ணுவாங்க, இது பண்ண யோசித்து பண்ணுவாங்க. அந்த திறன் இருக்குது. முக்கால்வாசி பேர் படிப்பு இல்லாமல் இப்போ அப்போது வந்து இது முடிவு பண்ணிட்டாங்க, படிப்பில் எந்த அரசியலுக்கு வந்து படிப்பு தேவையில்லைன்ட்டு. ஆனால் இப்போத்திய அரசியலுக்கு வந்து முக்கால்வாசி படிப்பு தேவை. என்ன யார் யார் என்னென்னமோ படிப்பே இல்லாமல் வந்து எல்லாத்துக்கும் தகுதி வைக்கிறாங்க. அதேமாரி அரசியலுக்கு தகுதி வச்சாக்கா ரொம்ப நல்லதாக இருக்கும்.
அண்ணாமலை சும்மா ஒரு இதுங்க, அவர் ஒரு பிஜேபிக்கு வந்து ஒரு ஜோக்கர் மாதிரி அவர், புரியுதுங்களா? கட்டை விசிறும்போது அதில் இருக்கிற ஒரு இதுதான் அவர், தவிர எந்த இதுவுமே கிடையாது. அவர்
அவரோட செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க?
ஒன்றுமே கிடையாதுங்க. அண்ணாமலைன்றது யாருன்னே தெரியாதுங்க தமிழ்நாட்டில். அவர் சும்மா ஏதோ ஒரு பிரச்சாரத்துக்கு ஏதோ ஒரு இதுவாக வராரு தவிர அண்ணாமலைன்றது யாருமே கிடையாது. சும்மா அவங்களே பிஜேபி ஆளில் இருக்கிறவங்களே அவரை இவர் தான் தலைவர், இவர் தான் இதுன்னு சொல்லின்னு இருக்காங்க தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் யாருன்னு தெரியாது. சும்மா அவரே வந்து பிரபலம் ஆகிறதுக்கு தான் அவர் உள்ளே வராரு, வேறு எதுவும் கிடையாது.
நன்றி.
வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லா ஊடகத்துலேயும் இப்போ உங்கள் ஊடக உங்களை ஊடகமாக கூட சொல்லலாம், உங்களால் செய்தி எடுக்கலாமே கண்டி செய்தி போடுறதுக்கான தலைமையில் அவங்க சொல்கிறது தான் போடுற இடத்துல இருக்குது. நீ இணையதளத்தில் கூட சரி, நீ பிஜேபிக்கு எதிராக வந்து பிஜேபிக்கு எதிராக வந்து ஒரு கருத்தை வந்து போடவே முடியாது. போட்டால் உன்னோட ஃபேஸ்புக் ஐடி முத கொண்டு க்ளோஸ் பண்ணுற இதில் தான் அவங்க இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அதனால் மீடியாக்களில் ஒரு செய்தி பரப்பத்துக்கோசம் சில செய்திகளை வதந்திகளை பரப்பி விட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா, நீ ப மாநிலத்துக்கு நீ வந்து ஒரு ஐபிஎஸ் படித்து ஒரு தமிழ் மாநிலத்தில் வந்து ஒரு தலைவராக வந்து உங்களை போட்டிருக்காங்க. அதுக்கான வேலையில் நீ பண்ணிட்டு தான் இருக்க. ஆனால் நீ பிஜேபி ஒரு க ஒரு இதுவில் சொல்ல வர, உதாரணத்துக்கு சொல்ல வர, தமிழ்நாட்டில் நீ இன்னும் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு ஒரு அஞ்சு சீட்டு நீங்கள் ஜெயிக்கிறீங்க அப்படின்னு உதாரணத்துக்கு வந்தால், அடுத்ததாக நீ வந்த உடனேயுமே உன்னை இந்த நீ ஐபிஎஸ் படித்து நீ கலகலமாக நீ மேலே கீழே போயிடலாம். சரிங்களா? ஆனால் நீங்கள் அதுக்கு மேலே நீ உன்னால் வர்றதுக்கு வா வாய்ப்பே கிடையாது.
இல்லை, அது யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க நம்ம நம்ம சொல்லியே நம்ம நான் நீ சொல்லியே முதல்வர் வேட்பாளர் அவங்க முதல்ல பாஜக முதல் வேட்பாளர் அண்ணாமலை தான் கரெக்டாக இருக்கும்.
பாஜக வந்து முதல்வர் வேட்பாளருக்குன்னு கேக்குறேன்.
நான் அந்த அவர் செயல்பாடு நல்லா தான் இருக்குது.
அவரோட செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க?
ஆனால் என்னென்னு ஓவராக கத்துறாரு, அதோட எஃபெக்ட் சரியாக கிடைக்க மாட்டேது. இவ்வளோ பேர் ஹோல்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாரு சொல்கிறாரு இப்போ இதெல்லாம் கொடுக்குறாரு. இவர் சொல்கிறது உண்மையாகணும்னா பண்ணணும்ல, ஒன்று ஸ்டெப் எடுக்கணும், அவங்க உள்ள தள்ளணும், இல்லை அவங்கள ரெக்கவர் பண்ணணும் காசு. எது சும்மா ஏதோ தாள் கத்துற மாதிரி கத்திக்கினே தான் இருக்காரு. அதுக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் இல்லையா?
இதுவரை அவரோட செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க?
மற்றவங்களோட ஒரு பரவாயில்ல தான், மற்றவங்கள விட இது இது வரைக்கும் மாநில தலைவரை விட கொஞ்சம் நல்லா தான் பண்ணுறாரு, எல்லா தலைவரை விட ஓகே தான்.
இது வரைக்கும் இருந்த மாநில தலைவர்
அத்வானி மட்டும் இல்லைன்னா இன்றைக்கி மோடி கிடையாது. அத்வானியோட சிபாரிசில் அத்வானி கிட்ட இருந்து இந்த அமாவாசை சத்யராஜ் மாதிரி அமாவாசை சித்ராஜா உருவானது கதையை வந்து மோடிக்கு தான் பொருந்தும். அத்வானியே ஒதுக்கி விட்டுட்டு இன்றைக்கி அந்த இடத்துல இருக்கிற காரணம்னா எல்லாரையும் தள்ளி விட்டு தள்ளி விட்டு வந்ததுனால தான். மோடி ஒன்றும் சும்மா ஒன்றும் அவர் வந்து இது பண்ணல. ஒருத்தரை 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 பற்றி போட்டு கொடுத்தோம், ஒருத்தரை பற்றி இது பண்ணி தள்ளி விட்டு தான் அந்த அரசியலில் மேலே வந்தான். அதனால கஷ்டப்பட்டான். அப்போ அவர் ஒரு வேதனை, ஒரு பொறுப்பு ஒரு பதவி வந்துட்ட பிறகு நீ மக்களை பற்றி கண்டுக்கவே இல்லையா. இந்தியாவோட பிரதமர் சாதாரண விஷயமே கிடையாது. காமராஜரை கூடும்போதெல்லாம் அவர் தேர்ந்தெடுத்தார் இந்திரா காந்தி. அவர் பீரியடில் அவர் நினைச்சாருன்னு அவர் ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்க ஒரு பொறுப்பில் இருந்தார். அப்படி ஆண்டு நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி சிஎம் இருந்த இடத்துல இன்னைக்கு பிஜேபிகிட்ட நம்ம இருந்து நம்ம கையேந்திர மாதிரி வச்சுட்டு தமிழ்நாட்டை குட்டிச்சவர். இப்போ இங்கேருந்து இப்போ நாற்பது எம்பிக்கிறாங்க. இப்போ நாற்பது எம்பி நம்ம போய் பேசுகிறாங்களே, அங்கே ஏதாவது பதில் சொல்கிறாங்களா? ஒன்றும் சொல்லுவாங்க. நிர்மலா சீதாராமன் பேசுறதை மட்டும்தான் டிவியில் ரேவாக போய் நிற்குது. மற்றது நம்ம எம்பி எம்எல்ஏ பேசுறதை பற்றி எதுவுமே காட்டுறதே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் அது நம்மளுக்கு நம்ம அங்கே உள்ளே கிடையாது. நம்ம அங்கே ஒரு சீட்டு கூட இல்லை. நம்ம ஏன் அதை கண்டுக்கணும்? கேரளாவில் கிடையாது, கர்நாடகாவில் கிடையாது. அதனால் அது அப்படி ஏன் இப்போ கர்நாடகாவில் இது இப்போ இந்த தண்ணி பிரச்சனை, காவேரி பிரச்சனை இதில் இத்தனை வருஷம் நடந்தது, மத்தியில் இருந்து தீர்த்து வைக்கலாம்ல. ஏன் இவங்களை சேர்த்து வச்சா ஒன்றாயிடுவானுங்க சண்டை.
ஆனா இப்ப தமிழ்நாட்டுக்கு எதுவும் பண்ணலங்கிறாங்க. ஆனா தமிழ்நாடு நாங்க ஜெயிச்சிருவோம்னு சொல்றாங்களே, அது ஏன் சொல்றாங்க?
எப்பவும் ஒன்று சொல்லிட்டுங்களா, நம்ம கிரிக்கெட்டு இப்போ லாஸ்ட் டைம் ஒரு மேட்ச் ஒன்று நடந்தது. இப்போ நூற்றி மூணு ரன் அடிச்சு வின் பண்ணான். தோற்கிற மாதிரி தான் இருந்தோம் நம்ம நம்ம ஜெயிச்சிட்டோன்னு. ஆனால் அது வந்து கிரிக்கெட்டில் மட்டும்தான் இந்தியா வந்து ஜெயிக்க நம்ம சொல்கிறது. அதை அதுட்டுமே இவங்க என்னதான் தலைகள் இருந்தாலும் சரி, நானூறு வருஷம்னாலும் சரி, இங்கே மலர்றது கஷ்டம்தான்.
ஓகே.
அது யாராக இருந்தாலும் சரி, இது இது இப்போ இல்லை, இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் சரி எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷன்லேயும் பாருங்கள், தாமரை இங்கே ஒரு சீட்டு கூட பிடிக்காது.
பிஜேபின்னு ஒரு அஜெண்டா இங்கே வந்துச்சு, ஆட்சியை பிடிச்சிச்சின்னா அடுத்தது யார் வருவானா, பார்ப்பனை தான் அவன் தலைமையாக உட்காருவான். இவன் வந்து என்னதான் இருந்தாலும் சூத்திரன் தானே அண்ணாமலை. அப்போ எப்படி நீ அந்த தலைமையில் நீ அங்கே இடத்துல உட்கார முடியும்? பார்ப்பனை வந்து அது அதுக்கு அடித்தளமாக தான் உன்னை மேலே உட்கார வச்சிருக்கான். அமித்ஷான்ற ஒரு தலைமையை வந்து மேலே உட்கார வச்சிருக்கானா, அது கீழே மோடின்ற ஒரு கீழே வச்சு உட்கார வச்சிருக்காப்புல. அந்த சூழல் தானே போயிட்டு இருக்கீங்க. அப்போ வந்து தலைமையை வந்து நீ உட்கார முடியாது. தலைமை வழிகாட்டில் வேற ஒருத்தராக இருப்பான், பார்ப்பனையாக இருப்பான். அதுக்கு துருப்பிச்சுட்டா நம்ம ஆள் இருப்பான். அது நீ இடம் கொடுக்குற வரைக்கும் இருப்பான். இடம் பிடிச்சிட்டா உன்னை தூக்கி குப்பை தொட்டி மாதிரி ரசிக்க தூக்கி போட்டுருவான் குப்பையில்.
இப்போ அவரோட செயல்பாடுகளை எப்படி பாக்குறீங்க?
ஒன்றும் இல்லை, வேஸ்ட்டு தான். ஆட்டுக்கோட்டை அண்ணாமலை தான் இது வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. என்ன மக்களுக்கு பிரயோஜனமாக இது வரைக்கும் செஞ்சுட்டாங்க?